இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் 4ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் பலேர்மோ நகர் புனித ரோசாலியா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ரோசாலியா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இத்தாலியின் பலேர்மோ நகரை சேர்ந்த இவரின் இதயம் இளம் வயதிலிருந்தே இறைவனை மட்டுமே நாடியது. விவிலிய வார்த்தைகளால் தன் இதயத்தை நிரப்பினார். இறைவன் மட்டுமே தன் வாழ்வின் மையமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினார். இறை இயேசுவின் பாதையில் தன் வாழ்வை அமைத்தார். தன் வீட்டை விட்டு வெளியேறி பெலேர்கிரினோ மலையில் உள்ள ஒரு குகைக்குச் சென்று தனிமையில் வாழ்ந்தார். வரலாற்றுப்படி அவரை 2 சம்மனசுக்கள் வழிநடத்தி குகைக்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. உலக வாழ்விலிருந்து தன்னை மறைத்து வாழ்ந்த இவர் இதயம் என்னும் அவரின் வீட்டில் கடவுளுக்கு மட்டுமே இடம் கொடுத்து வாழ்ந்தார். அவர் வசித்த குகையின் சுவர்களில் சினிபால்டின் மகளான ரோசாலியா என்னும் நான் என் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துவின் அன்புக்காக வாழ்வதென்று தீர்மானித்துள்ளேன் என்று எழுதப்பட்டிருந்தது. ரோசாலியா அந்த குகையிலேயே தனிமையிலே கிபி 1166ஆம் ஆண்டு மரித்தார். கிபி 1624ஆம் ஆண்டு பலேர்மோ நகரில் பிளேக் நோய் பரவியது. இத்துன்ப காலத்தில் ஒரு நோயாளி பெண்ணுக்கும் ஒரு வேட்டைக்காரனுக்கும் காட்சியளித்த புனித ரோசாலியா தமது எலும்புகள் கிடக்கும் இடத்தை குறிப்பிட்டுச் சொன்னார். தமது எலும்புகளை நகருக்குள் ஊர்வலமாக கொண்டு வர கூறினார். மலையேறிச் சென்ற வேட்டைக்காரன் அவர் கூறியது போலவே அங்கே எலும்புகள் கிடக்க கண்டான். அவர் கூறியது போலவே மும்முறை அவரது எலும்புகளை ஊருக்குள் ஊர்வலமாக கொண்டு சென்றதும் பிளேக் நோய் முற்றிலுமாக நீங்கியது. இச்சம்பவத்தின் பிறகு புனித ரோசாலியா பலேர்மோ நகரின் பாதுகாவலராக அறிவிக்கப்பட்டார். இவ்வாறு உலக வாழ்வையே வெறுத்து ஆண்டவரான இயேசு கிறிஸ்துவின் அன்புக்காக வாழ்ந்து மரித்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் இயேசு கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.